நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ வந்து நம்ம குரு பெயர்ச்சி, அதாவது 1/5/2024 குரு பகவான் மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அதாவது சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நம்ம இந்த குரு பெயர்ச்சியானது நடக்க போகுது. நம்மளுடைய வானவில் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் வருட வருடம் குரு பெயர்ச்சியானது உலக மக்கள் நன்மைக்காக ஒரு மிகப்பெரிய யாகமாக நம்ம வந்து நடத்துகிறோம். இப்போ கடந்த 5 வருடங்களாக இந்த யாகத்தை நாங்கள் நடத்திட்டு வரோம். இப்போ 6வது வருடமாக இந்த ஆண்டும் மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி யாகம் ஈரோட்டில் மிக பிரம்மாண்டமான முறையில் 108 கலசங்கள் வச்சு ரொம்ப சூப்பரான முறையில் பல அற்புதமான ஒரு விஷயங்களுக்காக இந்த யாகம் நடக்க போகுது. இந்த யாகத்தினால நீங்கள் இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகும். இப்போ குழந்தை இல்லை, திருமணம் தாமதமாகுது, எனக்கு வேலையில் ஜெயிக்க முடியல, தொழில் பிரச்சனையாக இருக்குது, கடன் எனக்கு அதிகமாக இருக்குது, எனக்கு பணம் கொடுத்தேன் வரவே இல்லை, இது மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பணம்னாலே குரு பகவான் தான். அப்போ இந்த குரு பகவான் தான் நம்மளுடைய ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்கணும். வருஷம் ஒருக்கா ஒரு குரு பகவான் வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆவார். அப்படி பயிற்சி ஆகும்போது அந்த நாள் நம்ம குரு பகவானை வழிபாடு பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு யாகம் பண்ணும்போது என்னன்னா நமக்கு அந்த குரு பகவானுடைய அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். அப்போ 365 நாளும் பார்த்தீங்கன்னா பணம் பொருளாதாரத்துக்கு பிரச்சனை இருக்காது. திருமணம் தடையாக இருக்கிறவங்களுக்கு இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு திருமண பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பிரச்சனை, எனக்கு பிதிர் தோஷம் இருக்குது, முன்னோர்களுடைய சாபம் இருக்குது, இந்த மாதிரி எந்த விதமான உங்களுடைய ஜாதகத்தில் எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் இந்த குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த குரு பகவானுடைய அந்த யாகத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். இந்த யாகமானது பார்த்தீங்கன்னா நம்ம பொதுமக்கள் சேவைக்காக நம்ம அதாவது அனுமதி இலவசமாக தான் நம்ம பண்ணுறோம். நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதில் நான் கலந்துக்கணும், நான் அன்னதானம் பண்ணணும், இல்லை நான் அந்த மூலிகை ஜாமானம் வாங்கி கொடுக்குறேன். இப்போ நம்ம வந்து 5 பிராமணர் வச்சு நம்ம ஹோமம் வந்து பண்ண போகிறோம். அதனால் என்ன அப்படின்னு போய் கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு நாங்கள் இதில் கலந்துக்கணும், எங்களுக்கு இதில் வந்து வேணும், நான் எங்களுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதுக்குண்டான விஷயங்களை நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் செய்யலாம். இது வந்து முழுக்க முழுக்க என்னென்னா நம்மளை தனிப்பட்ட முறையில் தான் நடக்குது. எந்த விதமான ஒரு யாருடைய சார்பிலும் இல்லை. நம்ம முழுமையாக வானவில் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் முழுக்க முழுக்க தனிப்பட்ட ஒரு நபரால் நான் மட்டும்தான் இந்த யாகத்தை நடத்துகிறேன். இந்த யாகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இது வரைக்கும் நிறைய பேர் இந்த 5 வருஷ காலமாக கலந்துக்கிட்டு நிறைய பேர் இதில் பயனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் இந்த யாகத்தில் கலந்துக்கோங்க. இதில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னா, 108 கலசம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூலிகையினால் நம்ம கலசம் லக்ஷ்மி ஆவாகனம் பண்ணி பொருளாதாரத்துக்காக எங்களுக்கு வந்து ஜனவசியமாகணும், தனவசியமாகணும், தொழில் வசியமாகணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்காக இந்த கலசங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக அதாவது அற்புதமான ராஜ மூலிகைகள் போட்டு அந்த மூலிகைகளெல்லாம் நம்ம ஆவாகனம் பண்ணி 48 நாள் கலசத்தை வந்து பூஜை பண்ணி 48வது நாள் நம்ம குரு பெயர்ச்சி யாகத்தில் வச்சு உங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்க இருக்கேன். உங்களுக்கு விருப்பப்படுறவங்க, எனக்கு இது தேவை அப்படின்னு இருக்கிறவங்க கீழ்கண்ட நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய விவரங்களை தெரிவிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி யாகத்தை நம்ம பண்ணும்போது அதுக்குண்டான சில உங்களுக்கு பிரசாதங்களும் இந்த கலசமும் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. உங்களை முன்பதிவு பண்ணிக்கோங்க. எல்லாருமே இந்த யாகத்தில் கலந்துக்கங்க. கலந்துக்க முடியாதவங்க அவங்கவுங்களுடைய ராசி நட்சத்திரம் சொல்லி எங்களுடைய ஸ்டாஃப் கிட்ட பதிவு பண்ணிக்கோங்க. பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்காக நிச்சயமாக இந்த யாகம் மிக சிறப்பான முறையில் நடைபெற போகுது. அனைவரும் வருக. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.